நான் இவ்வளவு நாள் திமுக வாக்களிச்சேன், இதுக்கப்புறம் நான் வந்து ஓட்டு போட போறது இல்லை அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித் வந்து சொல்றாரு.
ரஞ்சித்துங்கிறது ஒரு தனி மனிதன், அவ்வளோதான். அவர் ஓட்டு போடலைங்கிறதுக்காக எங்கள் ஓட்டு பெட்டி நிறையாம போகாது. ரொம்ப பேர் நினச்சிக்கிட்டு இருக்கா நாங்கள் வந்து ஏதோ இந்த மாதிரி பூச்சாண்டிகள்லாம் பயந்தவங்கன்னு சொல்லி. இந்த பூச்சாண்டிகள்லாம் இதெல்லாம் இது பணங்காட்டு நரி, நாங்கள் வந்து இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம். இப்போ இன்னைக்கு கூட அவர் ஏதோ ஒரு ஊர்வலம் வச்சிருக்காராம், கண்டன பேரணியும் வச்சிருக்காருன்னா எத்தனை லட்சம் பேர் வரப்போறாங்கன்னு பாருங்க.
பேரணி போராட்டம். ஆமா, அப்ப இந்த அரசு திமுக கட்சி தொண்டர்களுக்கு மட்டுமே நடத்தினா அப்ப பொதுமக்களுக்கு என்னதான் கிடைக்கும்?
திமுக தொண்டர்களுக்காக நாங்கள் நடத்தலை.
நீங்க தானே சொன்னீங்க அவங்க மட்டும் ஓட்டு போட்டா போதும்னு.
ஓட்டு போடுறத எங்க போறோம்,
இடைத்தேர்தல் ஆளும் அரசு தான் ஜெயிக்கும்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சது.
ஜெயிக்குண்டா. ஈரோட்ல என்ன வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சோம்.
ஈரோடுல எவ்வளோ குளறுபடிகள் நடந்தது, மோசடி நடந்தது
அதுக்கப்புறம் இருடா மோசடி என்ன, எனக்கு நீ பொம்பளை பிள்ளையா போயிட்ட இல்லை, நல்லா தமிழ்ல திட்டுவேன்.
சார். பொண்ணு பையன் எல்லாம் ஒத்துக்கிறோம். 21 கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்கீங்க அம்மா உணவகத்துக்கு.
ஆமா
அதே அம்மா உணவகத்துல அவர் அந்த சாப்பாடை எடுத்து சாப்பிட்டு மிச்சத்தை அந்த இதுலயே போடுறத வீடியோ நீங்க பாத்திருப்பீங்களே கண்டிப்பா.
ஏமா எடுத்து சாப்பிட்டதை வந்து தூக்கி போட்டாருன்னு நீ பாத்தியா?
ஆமா சார், நீங்க அவர் வச்சுட்டு மிச்சது, அதாவது ஒரு முதலமைச்சர் ஒரு விஷயத்தை டேஸ்ட் பண்றாரு அப்படின்னா அதே எச்சு கையிலே எடுக்க இல்ல சார்.
ஏமா இங்க பாரு, அப்படியெல்லாம் இதுதான் நடந்தது.
ஒரு முதலமைச்சர்.
என்ன எச்சி கையை எடுத்து கொஞ்சம் வாயில வச்சா எச்சி கையாயிருமா?
ஆமா சார், இப்போ இத்தனை பேர்
ஆமா, நீ ஒரு ஒரு
சார் அது ஒரு இல்ல, அது வந்து ஒரு தனிப்பட்ட அவங்களுடைய விருப்பம்.
அத ஏ சும்மா இருமா, எச்சி கத்திரிக்காம
இப்போ ஒரு 10 பேர் சாப்பிடுற ஒரு பொருளை நம்ம அப்படி பண்ணலாமா?
இங்க பாரு, அதெல்லாம் அவர் எச்சி பண்ணல. எங்க இருந்து எச்சி வந்துச்சு?
சரி
எடுத்தாரு, வாயில வச்சிட்டாரு, திரும்ப வாயில வைக்கல.
சரி
அது சாத்த வைக்க வாயில வைக்கும் போது எச்சியோட வாங்கிக்கிறாங்க. என்ன என்ன உருட்டு உருட்டு. நீ நினைக்கிற மாதிரி இதெல்லாம் தவறு இல்லை. வேற ஏதாவது சப்ஜெக்ட், உருப்படியான சப்ஜெக்டை பேசு. இங்க இருக்கவன் பூரா வந்து சோம்பேறிங்கிறத காட்டிலும் ட்ரங்கார்ட் ஆகிட்டான்.
சரி,
குடிக்கிறது தான் இவங்களுடைய மெயின் இதா இருக்கு.
குடிக்க வைக்கிறது யாரு சார்?
குடிக்க நாங்க வைக்கல, ஏற்கனவே எம்ஜிஆர் குடிக்க வச்சாரு.
அப்ப திமுக பீரியட்ல ஒயின் ஷாப் மூடி இல்லாமே, அப்ப எம்ஜிஆர் குடிக்க வச்சாருன்றீங்களே, அப்ப நீங்க திருத்தணும்னா அதை மூடி இல்லாமே.
எதுக்கு நாங்க மூடணும்? எதுக்கு? ஆமா, அவங்க திறந்ததை நாங்க எதுக்கு மூடணும்? அவங்க திறந்துட்டாங்கல்ல, நாங்க மூட வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமா. Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில தமிழ்நாடு நாயுடு பேரவையின் தலைவரும் திமுகவின் முன்னோடியுமான திரு காமாட்சி நாயுடு அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நலமா இருக்கேன்.
ஆக்சுவலா திமுகவோட சட்ட ஒழுங்கு பிரச்சனை, தமிழகத்துல நடக்கிற கொலைகள், இதை பத்தி எல்லாம் நிறைய நம்ம விவாதிச்சிருக்கோம். நீங்களும் நிறைய இடத்துல பேசியிருக்கீங்க. ஆனா இப்போ வந்து பரவலா பேசப்படுற விஷயம் வந்து திமுக மேல அதிருப்தி எழுந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் தான் இப்போ ரஞ்சித் அவருடைய அந்த ட்விட். நான் இவ்வளவு நாள் திமுக வாக்களிச்சேன், இதுக்கப்புறம் நான் வந்து ஓட்டு போட போறது இல்லை அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித் வந்து சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
ரஞ்சித்துங்கிறது ஒரு தனி மனிதன், அவ்வளோதான்.
ம் Okay sir.
அவர் ஓட்டு போடலைங்கிறதுக்காக எங்கள் ஓட்டு பெட்டி நிறையாம போகாது, சரியா?
சரி. ம்.
அதெல்லாம் வந்து இப்படி தான் சொன்னாங்க. கள்ளக்குறிச்சியில் வந்து ஏகப்பட்ட 67 பேர் வந்து தவறிட்டாங்க.
ம்.
அது பக்கத்தில் நடக்கக்கூடிய தேர்தல் வந்து இவங்க ஊற்றிக்குவாங்க, ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க.
ஓகே. ம். சரி
ஸோ நாங்கள் ஜெயித்தோம்ல, எவ்வளோ வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயித்தோம்.
சார். சரி.
ஆகையினால தூத்துறவங்க தூத்துவாங்க, போற்றுறவங்க போற்றுவாங்க. இந்த தூத்துறவங்களை கண்டு பயப்பட போகிறது நாங்கள் இல்லை. ரெண்டாவது இன்னொரு விஷயம், ரொம்ப பேர் நினச்சிக்கிட்டு இருக்கா நாங்கள் வந்து ஏதோ இந்த மாதிரி பூச்சாண்டிகள்லாம் பயந்தவங்கன்னு சொல்லி. இந்த பூச்சாண்டிகள்லாம் இதெல்லாம் இது பணங்காட்டு நரி.
ம்.
நாங்கள் வந்து இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம், புரியுதுங்களா? இந்த ஒரு ரஞ்சித் இல்லை, ஓராயிரம் ரஞ்சித் வந்தாலும் நாங்கள் பயப்பட மாட்டோம். இவர்
இல்ல, இப்போ இது ரஞ்சித் தனி மனிதர் தான். ஆனா ஒரு பொது தளத்துல ஒரு கட்சியை பத்தி பகிரங்கமா சொல்றாருன்னா அப்ப அவர் ஒருத்தருடைய கருத்து நம்ம எப்படி சார் எடுத்துக்க முடியும்? அது ஒரு பொதுமக்களுடைய கருத்தை அதை அவர் பிரதிபலிக்கிறாருன்னு எடுத்துக்கலாம்ல.
அது அவர் வந்து ஒரு திரைப்படத்தினுடைய டைரக்டர், முன்னாள் டைரக்டர்.
இப்பயும் திரைப்படத்தை இயக்கிட்டு இருக்காரு.
எந்த படம் இயக்கி?
வந்து ரஞ்சித்தோட படம் தான் சார் வரப்போகுது செப்டம்பர்ல.
செப்டம்பரில் வருது.
ஆமா.
சரி, ஒரு டைரக்டர் அவர், திரைப்படத்துக்கு கதை வசனம் எழுதக்கூடியவர்.
ஓகே. Okay sir.
அதனால அதை கதை வசனம் எழுதுறதுனால அவர் வந்து அதை வந்து சோசியல் மீடியாவில் எக்ஸ் தளத்தில் பதிவிடுறாரு.
ம். ஓகே.
ஆகையினால அதை பார்த்துட்டு நீங்களும் வந்து கேள்வி கேட்குறீங்க.
சரி.
அவர் வந்து ஒரு டைரக்டர் இல்லாமல் இருந்திருந்தா, சாதாரண நபராக இருந்தா, ரஞ்சித்துங்கிற ஒரு சாதாரண நபராக இருந்தால் நீங்கள் அதை கேள்வி கேட்பீங்களா?
ஓகே. ஆ. நிச்சயமா கேட்போம் சார். ஏன்னா அவர் ஒரு இயக்குனரை தாண்டி அவருக்கும் ஓட்டு போடுற உரிமை இருக்குல்ல. இப்போ ஒரு 1 லட்சம் ரஞ்சித் ஒண்ணு சேர்ந்துட்டா யோசிச்சு பாருங்க, 1 லட்சம் வாக்கு வித்தியாசம் வரும்ல.
அடே செல்லம், அவர் ஓட்டு போட்டார்னு யார் சொன்னா? அவர் தானே சொன்னார். நீ பார்த்தியா நான் பார்த்தனா?
இல்ல, பகிரங்கமா சொல்றேன்னா அது உண்மையா தானே இருக்கும்.
அட போடா கண்ணு, பகிரங்கமா ஓட்டு போட்டோம் இவன் எங்களுக்கு இந்த திமுக அரசு என்ன செஞ்சுச்சுன்னு ரோட்டில் போகிற பொம்மை நாட்டிலேருந்து எல்லா பேரும் கேட்குறாங்க.
ஆமா.
அவங்கெல்லாம் எங்களுக்கு ஓட்டு போட்டவங்களா? கண்டிப்பாக எங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. எங்களுக்கு ஓட்டு போட்டவங்க எல்லாம் எங்கள் கட்சிக்காரவங்க, எங்கள் மேலே அனுதாபம் இருக்கக்கூடியவங்க, எங்களை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க.
ஓகே.
அதனால அவங்களுக்கு தெரியும் இந்த அரசு என்ன பண்ணுதுங்கிறது தெரியும். எங்கள் அரசை பொறுத்த மட்டும் இது மக்களின் அரசு, மக்களின் நலனை பேணி காக்கக்கூடிய அரசு. எக்காரணத்தை முன்னிட்டும் மக்கள் நலனுக்கு நாங்கள் இடையூறாக எதையும் செய்ய மாட்டோம். எல்லாம் இப்போ இன்னைக்கு கூட அவர் ஏதோ ஒரு ஊர்வலம் வச்சிருக்காராம், கண்டன பேரணி வச்சிருக்காருன்னா எத்தனை லட்சம் பேர் வரப்போறாங்கன்னு பாருங்க.
பேரணி போராட்டம். ஆமா.
அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. அதாவது என்னன்னா, ஒரு பெரிய சிம்பதிக்கே கிரியேட் பண்றாங்க. அதாவது பட்டியலின மக்களுக்கு எதிரான கட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை உண்டு பண்றாங்க.
சரி.
பட்டியலின மக்கள்ல 90% யாரு கூட இருக்கா? எங்க கூட ஒரு 40% மக்கள் இருக்காங்க.
சரி சார்.
50% மக்கள் வந்து திருமாவளவன் கூட இருக்காங்க.
ஓகே.
ஸோ 40 + 50 90% மக்கள் எங்களோட தான் இருக்காங்க, திமுக கூட்டணியில தான் இருக்காங்க. புரியுதா?
ம்.
ஆகையினால இந்த இதெல்லாம் வந்து ஒன்றும் இது கிடையாது. புரியுதுங்களா? இது போன்ற நபர்களை எல்லாம் நாங்க பார்த்து கடந்து தான் வந்துட்டோம்.
அப்போ வந்து திமுகவை சப்போர்ட் பண்றவங்களும் திமுக ஃபாலோ பண்றவங்களும் திமுகவோட தொண்டர்களும் வாக்களிச்சா போதும் அப்படிதான் நீங்க சொல்ல வரீங்க.
ஆமாடா கண்ணு, இப்ப இங்க பாருங்க, எங்களுடைய திமுகல எங்க தொண்டர்கள் எவ்வளவு பேர் இருக்கோம்? எங்க கட்சியில நெருக்கி 1 கோடி பேர் இருக்கோம்.
சரி சார்.
சரிங்களா? கூட்டணி கட்சியில
அப்ப இந்த அரசு திமுக கட்சி தொண்டர்களுக்கு மட்டுமே நடத்துனா அப்ப பொதுமக்களுக்கு என்னதான் கிடைக்கும்?
திமுக தொண்டர்களுக்காக நாங்க நடத்தல. இப்ப
நீங்க தானே சொன்னீங்க அவங்க மட்டும் ஓட்டு போட்டா போதும்னு.
ஓட்டு போடுறத எங்க கட்சிக்காரவங்க எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க.
ம்.
கூட்டணி கட்சி எங்களோட இருக்காங்க. திருமா இருக்காரு, கம்யூனிஸ்ட் இருக்காங்க, காங்கிரஸ் இருக்காங்க, கொங்கு கட்சி இருக்காங்க.
சரி.
சரிங்களா? இவங்களும் சேர்ந்து எங்களுக்கு வாக்களிப்பாங்க. புரியுதுங்களா?
ம்.
அப்ப வாக்களிக்கும் போது நாங்க தமிழ்நாட்டுல மெஜாரிட்டியா 26 தேர்தல்லையும் நாங்க தான் வெற்றி பெறுவோம்.
இந்த இடைத்தேர்தலோட வெற்றியை வச்சு 2026 சட்டமன்ற தேர்தலையும் சொல்லிடுறீங்களா சார்?
புரியுதுங்களா? 100க்கு 100 நாங்க தான் ஜெயிக்க போறோம்.
இடைத்தேர்தல் ஆளும் அரசு தான் ஜெயிக்கும்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சது.
ஜெயிக்குண்டா. ஈரோட்ல என்ன வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சோம்.
ஈரோடுல எவ்வளோ குளறுபடிகள் நடந்தது, மோசடி நடந்தது.
அதுக்கப்புறம் இருடா மோசடி என்ன, எனக்கு நீ பொம்பளை பிள்ளையா போயிட்ட இல்ல, நல்லா தமிழ்ல திட்டுவேன்.
சார் பொண்ணு பையன் அப்படிலாம் கிடையாது.
அப்ப திட்டிடவா?
நீங்க ஏன் என்ன திட்ட போறீங்க? நான் உங்களை கேள்வி தானே கேக்குறேன்.
கேள்வி கேட்டாலும் திட்டுற மாதிரி கேட்கிற.
சரி சார், அப்ப விக்கிரவாண்டி
குளறுபடிகள்லாம் என்ன குளறுபடி ஈரோட்ல நடந்துச்சு? எந்த குளறுபடியும் இல்ல.
ஏன் சார் வாக்குக்கு பணம் கொடுத்துருக்காங்க?
குளறுபடி குளறுபடின்னு சொன்னது இங்க பாடுறா கண்ணு, குளறுபடின்னு சொல்றதெல்லாம் வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக கட்சிகள்லாம் கலப்பக்கூடிய ஒரு தவறான செய்தி.
சரி சார்.
இந்த செய்திகளுக்கெல்லாம் நாங்க வந்து அசந்து கொடுக்க மாட்டோம்.
ம்.
அப்புறம் அங்க மாத்திரம் அப்படி, அப்புறம் இங்க எத்தனை ஓட்டு, அங்க என்ன ஓட்டு வித்தியாசம், இப்ப இங்க நடந்த ஓட்டு வித்தியாசம் கணக்கு பண்ணி பாருங்க.
ம்.
ஆகையினால நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. நாங்க வந்து மக்களின் சேவையே மகேசன் சேவைன்னு நினைக்கிறோம்.
ம்.
நீங்களே ஒரு சேனல்ல, அப்ப இந்த சேனல் தான் நினைக்கிறேன், நீங்க அம்மா உணவகத்தெல்லாம் மூடிட்டீங்க அப்படின்னு கேட்டீங்க.
எது என்னது சார்?
நான் சொன்னேன், நீங்க தான் கேட்டீங்க.
ஆமா, நான் தான் கேட்டேன்.
நான் என்ன சொன்னேன் அன்னைக்கு? என்ன சொன்னேன்? அம்மா உணவகத்தை நாங்கள் மூடலை, அதுக்கு பண்ட பாத்திரங்கள்லாம் வாங்கி எல்லாத்தையும் இப்போ ரெனோவேட் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொன்னேன்.
இல்ல மூடல. சரி. ம்.
முதலமைச்சர் போய் பார்த்துட்டாரா? இப்போ இங்கே சென்னையில் இப்போ ஒர்க் ஆகிட்டு இருக்கு. புரியுதுங்களா?
ஓகே, எல்லாம் ஒத்துக்கிறோம். 21 கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்கீங்க அம்மா உணவகத்துக்கு.
ஆமாம்.
அதே அம்மா உணவகத்துல அவர் அந்த சாப்பாடை எடுத்து சாப்பிட்டு மிச்சத்தை அந்த இதுலயே போடுறத வீடியோ நீங்க பாத்திருப்பீங்களே கண்டிப்பா.
ஏமா எடுத்து சாப்பிட்டதை வந்து தூக்கி போட்டாருன்னு நீ பாத்தியா?
ஆமா சார், நீங்க அவர் வச்சுட்டு மிச்சது, அதாவது ஒரு முதலமைச்சர் ஒரு விஷயத்தை டேஸ்ட் பண்றாரு அப்படின்னா
ஏமா இங்க பாரு, அப்படியெல்லாம் ஒரு சாதத்தை வாயில வச்சு எச்சி பண்ணிட்டு அதை தூக்கி அதுல போட்டாருங்கிறது வந்து இதை வந்து வேணும் கண்ணே.
அது ஒரு ம்.
இங்க பாரு கண்ணே, இதெல்லாம் இந்த ட்ரிக்கெல்லாம் எங்களுக்கு தெரியும்டா.
சரி சார்.
அதாவது என்னன்னா, அவர் முதல் முறையா எடுத்து அதை சாப்பிட்டுறாரு, ருசி பார்க்குறாரு.
சரி சார்.
அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சத்தை எடுக்கிறாரு. சரி வேண்டான்ட்டு திருப்பி போடுறாரு. அவ்வளவுதான். இதுதான் நடந்தது.
அதே எச்சு கையில எடுக்க இல்ல சார், ஒரு முதலமைச்சர்.
என்ன எச்சி கையை எடுத்து கொஞ்சம் வாயில வச்சா எச்சி கையாயிருமா?
ஆமா சார், இப்போ இத்தனை பேர் சாப்பிடுறோம்.
ஆமா, நீ ஒரு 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 இளநியை வாங்கிட்டு நீயும் உன் வீட்டுக்காரரும் சாப்பிடுவீங்க, ஒரு காதலனும் காதலியும் சாப்பிடுவீங்க, ஒரு ஐஸ்கிரீமை வாங்கிட்டு ரெண்டு பேரும் கவ்வுவீங்க.
ம்.
இதெல்லாம் எச்சி இல்லை.
சார், அது இல்ல, அது வந்து ஒரு தனிப்பட்ட அவங்களுடைய விருப்பம்.
அதை சும்மா இருமா, எச்சி கத்திரிக்கான்னு.
இப்போ ஒரு 10 பேர் சாப்பிடுற ஒரு பொருளை நம்ம அப்படி பண்ணலாமா?
இங்க பாரு, அதெல்லாம் அவர் எச்சி பண்ணல. எங்க இருந்து எச்சி வந்துச்சு?
சரி, நீங்க இதை ஒத்துக்கோங்க. ஒரு முதலமைச்சர் ஒரு விஷயத்த சாப்பிட்டு பாக்குறாரு, ஓகே சாப்பிட்டு பார்க்கலாம். ஒரு தட்டுல வாங்கி அதை ஒரு ஸ்பூனை வச்சு சாப்பிடுறது ஒரு நாகரிகமான செயல் இல்லையா?
இங்கம்மா அதெல்லாம் அதாவது இதெல்லாம் நாகரிகம், இதெல்லாம் போயிட்டு ஒரு முதலமைச்சர் வந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு உக்காந்துட்டு இருக்க முடியாது.
சரி.
இதெல்லாம் நீங்க விளக்க வச்சு பார்க்காதீங்க.
ம்.
இதெல்லாம் தவறுகள்லாம் கிடையாது. நாங்க மொதல் எடுத்தது அவர் எடுத்து வாயில வச்சுட்டாரு, முடிஞ்சு போச்சு.
சரி
அதுக்கப்புறம் திரும்ப எப்படி இன்னும் கொஞ்சம் எடுத்து ருசி பார்க்கலான்ட்டு எடுக்கிறாரு. நான் அதில் பக்கத்தில் இருந்தவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயம்.
சரி. ம்.
எடுத்திருக்காரு. எடுத்தவர் அதை திரும்ப வாயில வைக்காம வேண்டான்னு போட்டார், அவ்வளோதான். அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா? இப்போ எடுத்தாரு, வாயில வச்சிட்டாரு, திரும்ப வாயில வைக்கல.
சரி
அது சாத்தை வைக்க வாயில வைக்கும் போது எச்சியோட வைக்கிறாங்க. என்ன என்ன உருட்டு உருட்டு.
சார், உருட்டுக்கெல்லாம் இல்ல சார், அவரை ருசி பாக்குறது நல்லது இல்லைன்னு சொல்லல. அதை தான் இப்படி பண்ணிருக்கலாமே நாங்க ஒரு சஜஷன் கொடுக்குறோம்.
சரி, நீ கொடுக்குற
ஒரு முதலமைச்சருக்கு இந்த கூட தெரியலையான்னு அப்படி கேள்வி கேட்க மாட்டாங்களா?
ஆமா ஆமா, கேட்கறவங்க கேட்கட்டும், நீ கேட்காத. கேட்கறவங்களுக்கு நாங்க பதில் சொல்லிக்கிறோம்.
கேக்குற இடத்துல நாங்க இருக்கிறோம்ல சார், அப்ப நாங்க அதை உங்ககிட்ட கேட்டுதானே ஆகணும்.
இங்க பாரு, நாங்க எச்சி பண்ணல, நீ சாப்பிடாத, நீ சாப்பிடாத.
சரி, அப்ப இத்தனை பேர் பார்த்தது அந்த வீடியோ இதெல்லாம் பொய்ங்கிறீங்க.
அதெல்லாம் உருட்டு தான். இதெல்லாம் நீ வந்து பேசுறது ரொம்ப தவறு.
அம்மா உணவகத்துல முடியாதவங்க கஷ்டப்படுறவங்க தான் போய் சாப்பிட போறாங்க.
அதெல்லாம் உருட்டு.
அப்படி இருக்கும் போது அந்த இடத்துல அதை அவங்க பார்த்தாங்கன்னா அவங்க என்ன நினைப்பாங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல.
ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. உன்ன மாதிரி உருட்டு வேலையெல்லாம் அங்கே செல்லாது. அவங்க மக்கள் வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கூடாது. நாங்கள் வந்து இது எதையுமே வேணும்னு செய்யறதில்ல. மக்களுக்கு நல்ல நல்ல உணவு கொடுக்குறோமாங்கிறத செக் பண்ணுறோம்.
தானா நடந்துருது. சரி.
நல்ல உணவு கொடுக்குறோமாங்கிறத செக் பண்ணுறத தவறு. நீ அது சொன்னேன்னா ஒரு திரைப்படத்தில் கூட காட்டுவான். ஒவ்வொரு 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 இதுமா எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இவன் நம்ம இறந்து போயிட்டாரு அந்த காமெடி ஆக்டர். அவர் ஒவ்வொன்றுலையும் பண்ணி சாப்பிட்ட பின்னாடி ஆமாம் அந்த இதைத்தான் அந்த ஓனரே சாப்பிடுவார்.
விவேக் அவர்கள்.
ஸோ அதெல்லாம் வந்து நீ நினைக்கிற மாதிரி இதெல்லாம் தவறு இல்லை.
ஆமா
வேற ஏதாவது சப்ஜெக்ட், உருப்படியான சப்ஜெக்டை பேசு.
சார், ஆக்சுவலா மக்களோட பிரச்சனைகளை கொண்டு வந்து பேசுறது தான் எங்களோட வேலை. அப்படி இருக்கும்போது இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல இவ்வளவு வாக்கு சதவீதத்துல நீங்க ஜெயிச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்றீங்க.
ம்.
ஆமா, இவ்வளவு வாக்கு சதவீதம் திமுக வாங்கியிருக்குது. இன்னொரு தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக புறக்கணிச்சு திமுக வாக்கு வாங்கியிருக்குன்னு வரும்போது அப்ப 2026 சட்டமன்றம் நம்ம எதிர்பார்க்க முடியாதுல்ல, அதிமுக புறக்கணிச்சிரும்ட்டு அவங்க கண்டிப்பா தேர்தலில் போட்டியிடுவாங்களே. இதே மாதிரிதான் விடுதலை சிறுத்தை கட்சியில இருந்து சொல்றாங்க.
<laughs>
நேத்து நீங்க ஜான் பாண்டியன் அவர்களோட பிரஸ் மீட்டையும் பார்த்திருப்பீங்க, என் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு அவர் ஓப்பன் அப்பா சொல்றாரு.
ஆமா, அவர் உயிருக்கு ஆபத்து. அவர் வீட்டில் தான் கன்னோட 2 போலீஸ்காரன் நின்றுக்கிட்டு இருக்கான்.
ம். சரி,
நான் எங்க இருக்கேன்? நான் எங்க இருக்கேன் தெரியுமா உனக்கு?
எங்க இருக்கீங்க சார்?
அவர் கீழ் வீட்டில் இருக்காரு, மாடியில் நான் இருக்கேன்.
ஓ அப்படியா சார்.
அதனால
அப்படி இருக்கும்போது அவர் உயிருக்கு மட்டும் ஆபத்துன்னு எப்படி அவர் சொல்றாரு?
அவரு அதெல்லாம் வந்து இதெல்லாம் நான் வந்து கமெண்ட் பண்ண விரும்பலடா.
சரி.
அவருக்கு ஏற்கனவே போலீஸ் பந்தஸ்து இருக்கு.
ம்.
அவர் என்ன கேட்கிறாரு, நம்ம இவருக்கு போலீஸ் பந்தோபஸ்து கொடுத்துருக்காங்கல்ல, கருப்பு இது போட்டு, அதுக்கு பேர் என்னவோ சொல்லுவாங்க.
ஆமா சார்.
அந்த போலீஸ் பந்தோபஸ்துக்கு அவர் இது துண்டு போடுறாரு.
அதனால அவர் வந்து அந்த மாதிரி பேசுறாருன்னு எடுத்துக்கலாம். அப்போ ஒரு அமைச்சர் தெருவிலே ஓட ஓட வெட்டி கொலை பண்றாங்களே.
அவங்க பாரு, இங்க பாரு, அவரு இங்க பாரு கண்ணு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கூடா செல்லம்.
ம்.
தமிழ்நாட்டில் கத்தி எடுத்தவன் தான் கத்தியில் சாவான், துப்பாக்கி எடுத்தவன் துப்பாக்கியில் சாவான்.
ஓகே. ம்.
சரியா?
சரி.
ஒழுக்கமானவன் எவனும் சாவ மாட்டான்.
ம்.
ஒழுக்கமானவன் எதுக்கு போய் அடுத்தவனுக்கு எதிரிங்கிறவனே? இப்போ எனக்கு யாராவது எதிரி இருக்காங்களா? யாரும் எனக்கு எதிரி இல்லை. நான் எல்லாத்துக்கும் நண்பன்.
ம்.
புரியுதுங்களா?
ஓகே.
அது மாதிரி தான் வாழ்க்கை வாழணும்.
ம். சரி.
அதை விட்டுட்டு பணத்துக்காக எதை வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு இருந்தோம்னா என்னைக்காவது ஒரு நாள் நம்ம மட்டையாயிடுவோம்.
ம்.
புரியுதுங்களா?
ஓகே.
இது உலக நியதி. நான் சொல்லலை, எனக்கு முன்னோர்கள், எங்கள் தாத்தன் பாட்டன் பூட்டன் எல்லாரும் எனக்கு சொல்லி வச்சது தான்.
ம்.
சரியா?
ம்.
எங்கள் முன்னோர்கள்லாம் வந்து கத்தி எடுத்து தான் சண்டை போட்டு இந்த ஆட்சியை பிடிச்சானுங்க.
சரி.
கடைசியில் என்னாச்சு? இதே ஆட்சியை திப்பு சுல்தான் வந்து எங்கள் பாட்டியை கொன்று விட்டு அவன் ஆட்சியை கைப்பற்றிட்டு போயிட்டான். புரியுதா?
அப்ப இதெல்லாம் மக்களோட அறியாமையினால நடக்குது.
மக்களுடைய அறியாமையினால என்ன நடக்குது?
இல்ல சார், நீங்க இப்ப சொல்றீங்களா கத்தி எடுத்தவங்க கத்தியில தான் சாவாங்கன்னு சொல்லிட்டு. சோ அப்படி இருக்கும்போது மக்களுக்கு சரியான வேலை வாய்ப்போ இல்ல ஒரு பொருளாதாரமோ இருந்துட்டா ஏன் அவன் கத்தி எடுக்க போறான்?
பொருளாதாரம்னா வீட்டில் உக்காந்துக்கிட்டே இந்த ஃபேனுக்கு அடியில் ஏசி கடியில் உக்காந்துக்கிட்டே இரு, உன்னை தேடி கொண்டு வந்து பொருளாதாரம் வரும்.
நீங்க வேலை வாய்ப்பு கொடுத்துட்டா ஏன் சார் அவன் திருட போறான், பொய் சொல்ல போறான், கொலை செய்ய போறான்?
கண்ணை எங்கே பாரு, தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பு கொட்டி கிடக்கு, புரிஞ்சுக்கோ.
சரி சார்.
உங்களுக்கு எப்படி இப்போ நீங்கள் பொம்பளை பிள்ளை, இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறீங்கல்ல, எத்தனை பேர் உங்களை மாதிரி வேலைக்கு போகணும்னு நினைக்கிறாங்க?
ஆமா ஆமா,
மேக்சிமம் தமிழ்நாட்டில் இருக்க பெண்கள் வேலைக்கு போகிறாங்க.
நிச்சயமா.
பெண்களை குறைய சொல்ல முடியாது.
ம்.
இல்லை மகளிர் சுய உதவி குழுக்கள் அங்கே ஏதோ பண்ணுறாங்க, இந்த மாதிரி எல்லாம் நடக்குது. ஆனால் ஆண்கள் அப்படி அல்ல.
ம்.
இங்கே இருக்கவன் பூரா வந்து சோம்பேறிங்கிறத காட்டிலும் ட்ரங்கார்டு ஆகிட்டான்.
சரி சார்.
குடிக்கிறது தான் இவங்களுடைய மெயின் இதாக இருக்குது.
குடிக்க வைக்கிறது யாரு சார்?
குடிக்க நாங்கள் வைக்கல, ஏற்கனவே எம்ஜிஆர் குடிக்க வச்சார்.
சரி
சரியா? எம்ஜிஆர் வச்சார். அதுக்கப்புறம் எம்ஜிஆரோட வாரிசுன்னு சொல்லிக்கிட்ட ஜெயலலிதா கடை அரசு கடை ஆக்குனாங்க.
சார். அப்ப திமுக பீரியட்ல ஒயின் ஷாப் மூடிடலாமே.
எதுக்கு நாங்கள் மூடணும்? எதுக்கு?
அப்ப எம்ஜிஆர் குடிக்க வச்சாருன்றீங்களா? அப்ப நீங்க திருத்தணும்னா அதை மூடிடலாமே.
ஆமாம், அவங்க திறந்ததை நாங்கள் எதுக்கு மூடணும்? அவங்க திறந்துட்டாங்கல்ல, நாங்கள் மூட வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமா.
சரியா?
அப்ப மது பிரியர்களை திருத்தலாமே சார்.
மது பிரியர்களை திருத்துறதுக்கு தான் நான் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் இப்போ ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி.
அவங்களுக்குன்னு சொல்லி குடியாரர்களுக்குன்னு சொல்லி சில ஹோம் எல்லாம் வச்சிட்ருக்கோம்.
ஓகே.
அங்கே அவங்க போய் இந்த இன்ஜெக்ஷன் கண்டினியூவாக ஒரு 9 நாள் 10 நாளைக்கு போட்டுக்கிட்டால் குடி பழக்கமே வராது.
எத்தனை பேர் அந்த மருத்துவமனைக்கு போறாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
அது எனக்கு என்னடா தெரியும், நான் பக்கத்துலையா இருந்து பார்க்குறேன்.
அப்போ ஒரு பக்கம் குடிக்கவும் வைக்கிறீங்க, ஒரு பக்கம் மருத்துவமனையும் திறந்து வச்சிடுறீங்க, அப்படிதானே எடுத்துக்கலாம்?
ஆமாடா, குடிய கெடுக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்கல்ல.
சரி சார்.
போட்டிருக்காங்கல்ல, லேபிள் ஒட்டியிருக்காங்கல்ல.
ஆமா
அப்புறம் அது மாதிரி தான்.
சார். அப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மின் கட்டணம் உயர்ந்திருக்கே சார். இப்போ அது மக்களோட நிதி சுமையை ஏத்தாதா?
சார் சார் செல்லம், நீங்கள் எங்கே தமிழ்நாட்டில் தானே இருக்கீங்க?
ம். ஆமா.
நீங்கள் தினமலரில் முந்தா நாள் பேப்பர் தினமலரில் கேம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கான், பார்த்தீங்களா இல்லையா?
இல்ல சார், கவனிக்கல.
கவனிக்கல.
இதுக்கப்புறம் கவனிச்சிடுறேன்.
இப்போ இதில் இருக்குது, நம்ம எக்ஸ் தளத்துலேயே இருக்குது, எடுத்து பாருங்கள்.
சரி சரி சார். ம்
எல்லா மாநிலத்தை காட்டிலும் தமிழ்நாட்டில் மட்டும்தான் கம்மியாக இருக்குது.
ம். ஓகே.
எல்லா மாநிலத்திலும் ரேட்டு கூட இருக்குது, நம்ம மாநிலத்தில் தான் கம்மியாக இருக்குது.
சரி சார். இப்போ அதனால எல்லா மாநிலத்தை விட நம்ம கம்மியா வசூல் பண்றோம் அப்படின்றது பரவாயில்ல. அப்ப இருக்கிற விலையை ஏத்துறது தப்பா இல்லையா?
ஆமாம், 4.8% தான் உயர்வு.
ஏத்திருக்கீங்க. ஆமா.
அதாவது கண்ணு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, ஏற்கனவே முந்தைய அரசு காலத்தில் 1,17,000 கோடி வந்து கடன் வச்சுட்டு போயிட்டாங்க.
ஓகே.
இந்த 1,17,000 கோடியை வந்து இந்த கடனை கட்டாதனால நடுவண் அரசு அந்த அதுக்குன்னு கிரிட்னு ஒரு இது இருக்குது.
ம்.
அவன் என்ன பண்ணுறான், நாங்கள் வந்து உங்களுக்கு நாங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு இவ்வளோ இருக்குது, அதனால நாங்கள் உங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டோம், கடன் கொடுக்க மாட்டோங்கிறான்.
ஆ.
அதை எதுக்கு நம்ம அவங்கள்ட்ட பணம் வாங்குறோம்னா டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கணும், லைன் போடணும், இந்த மாதிரி ஒர்க்கு. இப்போ அதை ரெண்டாக வேறு பிரிக்க சொல்லி இப்போ ரெண்டாக பகிர்மானம் தனியாகவும் வசூல் பண்ணுறது தனியாகவும் ரெண்டாக பிரித்தாச்சு. இபி இப்போ டபுள் ஆகிடுச்சு.
ம்.
அப்படிங்கிற இதுக்குன்னு ஒரு தனி செட்டார் உருவாயிடுச்சு. அப்போ இந்த தனி செட்டார் வரும்போது இது வந்து நம்ம ஒரு நாமினலாக, ஏதாவது இது ஏப்ரல் மாதமே ஏற்ற சொல்கிறான். இன்னும் சொல்ல போனால் அவனுடைய அந்த சட்டத்திட்டங்கள் அவன் சொல்கிறானோ இல்லையா, அவன் ஒரு சட்டத்தை போட்டு நம்ம கையில் கொடுத்துட்டான். Every 3 months you can reconsider to EB bill அப்படின்னு அவன் கொடுத்துருக்கான்.
சரி சரி.
ஆனால் நம்ம அப்படி பண்ணலை.
ம்.
போன ஏப்ரல் பண்ணணும், இப்போ போன ஜூன் பண்ணணும், இப்போ இந்த ஜூனில் வந்து நம்ம அதுவும் 4.8% தான் இப்போ உயர்த்தியிருக்கோம். ரெண்டாவது வந்து இந்த மீட்டர்களுக்கெல்லாம் வந்து அதிகமான ரேட்டு போடுறத அதெல்லாம் நம்ம இப்போ தவிர்த்திருக்கோம்.
ஓகே.
ரெண்டாவது இன்னொன்று என்னன்னா, முன்னெல்லாம் வந்து ஒரு வீட்டுக்கு இபி கனெக்ஷன் வாங்கணுன்னா அதுக்கு வந்து வீடு கட்டி முடித்து கவர்மெண்ட்டில் வந்து, அதாவது சிஎம்டிஏலேருந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கணும், இல்லை கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் வாங்கணும்.
ம்.
கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் வாங்கினா தான் இபி கனெக்ஷனே கொடுப்பாங்க. அதனால் நிறைய பில்டர்ஸு, நிறைய மக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா அவன் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து அவங்க கொடுக்க மாட்டாங்க. சின்ன கோணல் இருந்தால் கூட இது என்ன கோணலாக இருக்குது, இது என்ன அப்படி இருக்கும்பான்.
ம்.
ஆகையினால இப்போ புதுசாக இப்போ தான் ஒரு மாதம் ஆச்சு. அது வந்து எப்போ வீடு கட்டி முடிச்சாச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு இபி கனெக்ஷன் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ரூல் வந்து போட்டுட்டாங்க. ஸோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன மக்களுக்கு நன்மை செய்ய முடியுமோ நாங்கள் செய்கிறோம்.
ம். ம்.
ஆகையினால இந்த 1000 ரூபாயில கூட விடுதல் விட்டு போனவங்களுக்கு இப்போ 1,40,000 பேருக்கு வந்து விடுதல் இருந்தது. அதையும் இப்போ சரி பண்ணி அதையும் சேர்த்து இப்போ இந்த மாதத்தில் போயிருக்கு பணம். ஆகையினால இதெல்லாம் இப்போ அந்த கள்ளச்சாராயத்தில் இறந்து போனவங்களுக்கெல்லாம் 10 லட்ச ரூபா கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? மக்களுக்கு நாங்கள் சேவை செய்கிறதுக்கு தான் நாங்கள் இந்த பொறுப்புக்கு வந்திருக்கோமே தவிர மக்களை மிரட்டுறதுக்கோ மக்களுக்கு இடையூறு பண்ணுறதுக்கோ நாங்கள் வரல.
ம்.
ஏதோ ஒரு இந்த தனி நபர்கள் வந்து எங்களை கரிச்சு கொட்டுறது, இந்த சீமானை போன்றவங்க, இந்த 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 ரஞ்சித்தை போன்ற ஆட்களை வச்சு நாங்கள் அரசு பண்ணலை. நாங்கள் அரசு நடக்கிறது வந்து பெருவாரியான மக்களினுடைய ஓட்டு சதவீதத்தில் வெற்றி பெற்று தான் நாங்கள் ஆட்சி அமைச்சிருக்கோம். அவங்களுக்கு மட்டும் இல்லை, ஓட்டு போடாதவங்களுக்கும் சேர்த்து தான் நாங்கள் நன்மை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க, இந்த இவரை வந்து bsp தலைவரை வந்து வெட்டிட்டாங்க அப்படின்னு, armstrong கொலை செய்யப்பட்டார்னு.
armstrong. ம்.
கொலை செய்யப்பட்டார், வாஸ்தவம் தான். குற்றவாளியை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம்.
யாரு சார் குற்றவாளி? அஞ்சலை, மலர்கொடி இவங்க எல்லாரையும் சொல்றீங்களா?
ஆமாடா, மலர்கொடி, அஞ்சலை, இன்னொருத்தன் வர இப்போ தலைமறை இருக்கான்.
இவங்கெல்லாம் ஏவப்பட்ட ஆட்கள் தான் சார். இன்னும் யாரு முக்கியன்றது இன்னும் பார்க்கணும்ல.
ஏம்மா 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 இங்கே பாரும்மா, இன்னொருத்தனையும் தேடிக்கிட்டு இருக்காங்கம்மா. அவன் தலைமறைவுலே இருந்துகிட்டு இருக்கான்.
சரி சரி,
அவன் மேலே சந்தேகம்தான், அவன் தானாங்கிறது இல்லை.
ஓகே.
ஏன்னா மலர்கொடிங்கிறது மலர்கொடிக்கும் உங்களுக்கு ஏற்கனவே ஆற்காடு சுரேஷுக்கும் அவன் ரெண்டாவது ஒய்ஃபு அஞ்சலை, ரெண்டாவது மனைவி அஞ்சலை.
அஞ்சலை அவங்க இரண்டாவது மனைவி. ஆமா
இந்த அஞ்சலை இப்போ அக்கௌண்ட்லேருந்து இன்னைக்கு அஞ்சலை அரெஸ்ட் பண்ணியாச்சு.
ஆமா, கைது பண்ணிட்டாங்க.
நேற்று கைது பண்ணியாச்சு. 50 லட்ச ரூபாய் அந்த அம்மா அக்கௌண்ட்லேருந்து இப்போ பரிவர்த்தனை ஆகிருக்கு கணக்கில்.
ம்.
ஸோ இதுவும் கண்டுபிடிச்சாச்சு. சரிங்களா? ஆகையினால அப்புறம் அப்போ அந்த அம்மா பணம் கொடுத்துருக்கான்னா அவனுடைய காதலனை வெட்டி கொண்டதுனால அவ பழிக்கு பழி வாங்கியிருக்கலாம்ல, கூலிப்படை ஏவி அந்த அம்மா ரெடி பண்ணியிருக்கலாம்ல.
ம்.
அதனால என் கூலிப்படையை சேர்ந்தவங்க எத்தனை பேர் அதில் அப்படிங்கிறதான் இப்போ இருக்குது. அதுக்கு யார் கூலிப்படைக்கு யார் தலைவன்கிறத நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம். அதுவும் சீக்கிரமாக கண்டுபிடிச்சிருவோம். ஏற்கனவே ஒரு நாய் வந்து தப்பிச்சு போன நாயை என்கவுண்டர் போட்டாச்சு.
திருவேங்கடம் சொல்றீங்க.
ஆமாம், திருவேங்கடத்தை.
சரி, அவரோட என்கவுண்டர்லுமே நிறைய பேர் கேள்வி எழுப்புறாங்களே சார், ஏன் என்கவுண்டர் பண்ணணும்?
ஏம்மா ஏம்மா நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
ம்.
அதாவது என்கவுண்டர் போடலைன்னா அரசாங்கம் ஜெயலலிதா அம்மா மாத்திரம் எப்படி பசுபதி பாண்டியனை போட்டுச்சு, இவர் பசுபதி பாண்டியன் இல்லை, இவர் இல்லை வீரப்பனை போட்டாங்க.
வீரப்பன். ஆ.
அது மாதிரி நம்ம பண்ணையாரை போட்டாங்க.
ம்.
பண்ணையார் வந்து பசுபதி பாண்டியனுக்கு எல்லாம் ஆப்போனண்ட் குரூப் அவங்க.
ஓகே.
ஸோ அதனால் பண்ணையாரை போட்டாங்க. அதுக்கப்புறம் இவரை வந்து இங்கே ஒருத்தனை போட்டாங்க நம்ம லயோலா காலேஜ் வாசலில்.
ம்.
இதெல்லாம் அவன் கபிலன்னு பேர்.
ம்.
ஸோ இதெல்லாம் அந்த அம்மா காலத்தில் ஏகப்பட்ட என்கவுண்டர் நடந்துச்சு. இப்போ கூட ஒன்று இதில் பார்த்தீங்கன்னா யூபியில் குறைஞ்சபட்சம் ரவுடிகளை பூராமே சுட்டு கொண்டுட்டார் அந்த ஆள். யூபியில் பாருங்கள், பத்திரிகையில் படித்து பாருங்கள், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5000 பேருக்கு மேலே சுட்டு கொண்டு விட்டார்.
கரெக்ட். ஆமா.
நம்ம அப்படி பண்ண முடியாதுடா கண்ணு. நமக்கு வந்து உண்மையிலேயே குற்றவாளியான்னு தெரிஞ்ச பின்னாடி தான் இப்போ இங்கே ரவுடிகளை பூரா இப்போ கைது பண்ணியிருக்கு. இப்போ கிட்டத்தட்ட 90 100 நெருக்கி இப்போ ரவுடிகளை எல்லாம் குற்ற பின்னணியில் இருக்கவங்களை எல்லாம் கைது பண்ணியிருக்கு. இன்னும் வீட்டுகளில் போய் எச்சரிக்கை பண்ணியிருக்கு, நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா திரும்ப உங்களை வந்து நாங்கள் கைது பண்ணுவோம், குண்டாசில் போட்டுருவோன்னு மிரட்டிட்டு வர வந்திருக்காங்க. அதெல்லாம் நடக்குது.
ம்.
காவல்துறை வந்து தமிழ்நாடு காவல்துறைக்கு மிஞ்சினது வேற எந்த மாநில காவல்துறையும் கிடையாது.
ஓகே.
ஆனால் காவல்துறையினுடைய கையை முதலமைச்சர் பூட்டி வச்சிருக்காருன்னு சொல்றது தவறு.
ம்.
முதலமைச்சர் பூட்டி வைக்கல, அவரு கதவை திறந்து தான் விட்டுருக்காரு. அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
அதுலேயும் சில அதிகாரிகள் சரியான நடவடிக்கை எடுக்கலைங்கிறதுக்காக இப்போ சிட்டி கமிஷனரை மாற்றினாங்க. அது மாதிரி த்ரூஅவுட்டு அது மாதிரி இல்லாமல் இப்போ த்ரூஅவுட்டு தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை காவல்துறையும் கலெக்டர்களையும் மாற்றிருக்காங்க.
அருள் அவங்களாலே சொல்றீங்க. ம். ம்.
இதெல்லாம் வந்து ரொட்டீனாக பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால எங்கள் அரசு மேலே பழிய போடணும்னு நினச்சி பழிய போடுறாங்களே தவிர, உள்ளபடிக்கே நாங்கள் வந்து பட்டியலின மக்களுக்கு தான் நாங்கள் சேவை செய்கிறோம். முழுக்க முழுக்க எங்கள் கட்சி சேவை செய்யுதுன்னா பட்டியலின மக்களுக்கு தான். ஏன்னா அதிகமான வாக்குகள் பட்டியலின மக்கள் வாக்குகளை வாங்கி தான் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கோம்.
சரி, இவ்வளோ சொல்றோம், இவ்வளோ போலீஸ் ஆபீசரை மாத்தி இருக்கிறாங்க, இந்த அளவுக்கு திமுக அரசு பண்ணுது அப்படின்றாங்க. ஆனா 500 நாட்கள்ல 217 கொலைகள் நடந்திருக்கு.
தங்கம், நீங்கள் தெரியாமல் சொல்கிறீங்க. ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் பயோடேட்டா கணக்கு எடுத்து பாருங்க.
ம். Okay sir.
ஒவ்வொரு ஆண்டுலேயும் 1000, 1200, 1300 பேர் வெட்டி கொல்லப்பட்டுக்கிட்டு தான் இருக்கான் தமிழ்நாட்டில். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கே பெருமை, நான் பெருமைன்னு சொல்லலை.
இது பெருமையா சார்? இது இவ்வளோ பேரை கொலை பண்றாங்க அப்படின்றது.
இது இந்த ஆண்டு மட்டும் இல்லை, ஒவ்வொரு எல்லா ஆட்சி காலத்திலையும், அதிமுக ஆண்டப்பையும் சரி, அதுக்கு முன்னாடி கலைஞர் ஆட்சியிலையும் சரி, எல்லா ஆட்சிகள்லையும் இந்த கொலைகள் படுகொலைகள் இது ஒரு ஒவ்வொரு ரவுடி குரூப்புக்குள்ள நடக்கிறது.
சரி, நீங்க அதிமுக டைமும் சேர்த்து சொல்றீங்க. ம். ம்.
சரியா?
ம்.
இது எங்கேயாவது ஒரு கொலை வந்து ரொம்ப ரேராக இருக்கும். கொள்ளையடிப்பான், இது பண்ணுவான், கொள்ளையடிக்கும் போது கொலை பண்ணுவான், அது ரொம்ப ரேராக தான் இருக்கும்.
சரி.
ஆனால் இது வந்து ரவுடிகளுக்குள்ள உள்ள மோட்டிவேஷனில் நடக்கிற கொலைகள் தான் அதிகம்.
ஓகே.
அதுலேயும் தென் மாவட்டங்களில் இன்னும் ரொம்ப அதிகம்.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ தென் மாவட்டத்தில் இவங்க நம்ம விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், வடக்கு மாவட்ட செயலாளர் வந்து மதுரையில் வெட்டி கொன்னுட்டானுங்க.
ம்.
உடனே நாங்கள் 4 பேர்த்த அரெஸ்ட் பண்ணியாச்சு. இல்லை எவன்னு அது கடைசியில் உள்ளே போய் பார்த்தா அவன் பூரா மோட்டிவேஷனில் தான் இருக்குது.
இப்ப நாம் தமிழர் நிர்வாகியும் கொலை பண்ணியிருக்கிறாங்க அமைச்சர் தெருவுல வெட்டி.
என்னப்பா
நாம் தமிழர் நிர்வாகி பாலசுப்ரமணியம்.
அது எதில்? இங்கே நாகர்கோயில்ல.
அதான் சார். இல்ல அதுவும் வந்துட்டு அமைச்சர் பழனிவேல் தியாகராஜனுடைய வீட்டு தெருவுல.
அதைத்தான் சொல்கிறேன்.
அது நீங்க விடுதலை சிறுத்தை இருந்தீங்களா? நாம் தமிழர், நாம் தமிழர் பாலசுப்ரமணியம்.
நாம் தமிழர், நாம் தமிழர் பாலசுப்ரமணியத்தை மதுரையில் வெட்டி கொண்டதை அரெஸ்ட் பண்ணியாச்சு.
ம்.
உடனே மறுநாளே அன்னைக்கே பிடிச்சாச்சு.
சரி. ம்.
பிடிச்சி அந்த பையில தப்பி ஓடி ஆற்றுக்குள்ளே விழுந்து காலை ஒடிச்சு கட்டை போட்டு இப்போ கிடக்கானுங்க ஆஸ்பத்திரியில். சரியா?
ம்.
ஆகையினால நாங்கள் குற்றவாளியை சேஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். குற்ற செயலில் ஈடுபடுறதை குறைக்கணும். எந்த அரசியல் கட்சிங்கிற சாயத்தை பூசிக்கிட்டு உட்காரக்கூடாது.
ஓகே.
இன்னைக்கு ஒன்றும் இல்லைடா கண்ணு,
அப்ப திமுக இருந்து தப்பு பண்ணா நீங்க கேப்பீங்க.
என்ன அப்படி சொல்லிட்டா? திமுகல தப்பு பண்ணாக்க நாங்கள் என்ன விட்டு வைப்போமா? என்ன எங்களுக்கு என்ன திமுகன்னா என்ன இதுவா? திமுக வந்து ஒழுக்கமாக இருக்கணுங்கிறது தான் எங்கள் கட்சியினுடைய கொள்கையும் கோட்பாடும்.
சரி.
யார் தப்பு பண்ணாலும் ரவுடிசம் பண்ணாலும் அவனை இப்போ ஏற்கனவே பாருங்க, நம்ம அந்த பாய் வந்து இது கடத்தினாரு அப்படிங்கிறதுனால கட்சியை விட்டு ஜாஃபர் சாதிக்க நாங்கள் கட்சியை விட்டு நீக்கிட்டோம்.
ஜாஃபர் சாதிக். ஆமா.
சரி.
இப்போ அவர் அது கூட என்ன செஞ்சாங்க, இவங்களுக்கும் அவர் ஒய்ஃபு எல்லாம் படம் எடுத்தாங்க, அவங்களுக்கும் இவங்களுக்கெல்லாம் கூட தொடர்பு இருக்கு, அப்படி தொடர்பு இருக்கு, அப்படி இப்படின்னு எல்லாம் அந்த நேரம் அவர் அரெஸ்ட் பண்ணும்போது ரொம்ப பெருசாக பீத்துனானுங்க.
கிருத்திகா உதயநிதிலாம் தொடர்பு இருக்கு அப்படின்னாங்க. ம்.
இப்போ அதுக்கு இதெல்லாம் என்கொயரியில் அதெல்லாம் கிடையாது. இப்போ இவருக்கு இங்கே ஒருத்தர் இருக்கான், அவன் பேர் என்னமோ சொன்னானே, அவன் தான் வந்து அவருடைய பினாமியா, சரிங்களா?
ம்.
இப்போ பெயில்லையும் வந்துட்டார் அவர், சரிங்களா?
ஆமா, பெயில்ல வந்துட்டாரு. ம்.
ஆகையினாலடா கண்ணு, இதெல்லாம் வந்து அதாவது இப்போ ஒன்றும் இல்லைடா. இப்போ எங்களை பற்றி திட்டுறாங்கன்னா ஏன் திட்டுறாங்க? நாங்கள் காய்ச்ச மரம், நாங்கள் கனி தரக்கூடிய மரம். நீங்கள் ஏழை வாழைகள் பறித்து திங்கிறதுக்காக நாங்கள் கனி தொங்குறோம், மரத்தில் தொங்கிக்கிட்டு இருக்கோம். அதை என்ன செய்கிறோம், பறிக்கிறதுக்கோசரம் கல் எடுத்து எரிஞ்சு அதை பறிக்கிறோம், அவ்வளவுதான். அந்த கல்லடி படுறோம் நாங்கள்.
அப்ப இன்னமும் திமுகல இரண்டாம் கட்ட ரவுடிகள்லாம் இல்லைங்கிறீங்க. இருந்தா நாங்க கட்சியில இருந்து நீக்குவோங்கிறீங்க.
கண்டிப்பாக 100க்கு 100 எங்கள் முதலமைச்சர் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பார். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அது காமாட்சி நாயுடுவாக இருந்தாலும் கூட நீக்கப்படுவார்.
அப்ப இதுக்கப்புறமா திமுக சார்பாவும் சரி, இல்ல தமிழக அரசு சார்பாவும் சரி, சட்டம் ஒழுங்கு கண்டிப்பா சரி செய்யப்படும், இது மாதிரி கொலைகள் நடக்காதுன்னு உத்தரவாதம் தரீங்களா சார்?
100க்கு 100 உத்தரவாதம்னா கண்ணு, எங்கள் கட்சியை பொறுத்த மட்டும் எங்கள் கட்சியில் வந்து தவறு நடக்காது.
ம்.
தவறு நடந்தால் கட்சியை விட்டு நீக்கிறது மட்டும் இல்லை, அவனுக்கு சட்டப்பூர்வமாக காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்குமோ அதை நாங்கள் தலையிட மாட்டோம். புரிஞ்சுக்கலாம். எங்கள் கட்சிக்காரங்க இருக்கா தலையிட முடியாது.
ம்.
ஏற்கனவே எங்கள் முதலமைச்சர் வந்து ஒரு இதில் ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு தகராறு பண்ணி காசு தரலைன்னு சொல்லி தகராறு பண்ணான்.
ம்.
உடனே அவங்கள கட்சியை விட்டு நீக்கினதும் இல்லாத அத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ளே தூக்கி போட்டோம். ஞாபகம் இருக்குங்களா?
ம்.
ஸோ அதனால் நாங்கள் ஒன்றும் அப்படியெல்லாம் தவறான கட்சி இல்லைம்மா.
ஆமா.
நாங்கள் வந்து தவறாக பண்ணியிருந்தோம்னா மீண்டும் மீண்டும் நாங்கள் வந்து ஆட்சிக்கு வர முடியாது. 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இல்லை. 10 ஆண்டுக்கு அப்புறம் மக்கள் எங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. நாங்கள் அடுத்த ஒரு 10 ஆண்டோ 15 ஆண்டு காலமோ நாங்கள் ஆட்சியில் இருக்க போகிறோம். அப்போ நாங்கள் நல்லாட்சி கொடுத்தா தானே மக்கள் எங்களுக்கு வாக்களிப்பாங்க. நல்லாட்சி கொடுக்கலைன்னா மக்கள் திரும்ப எங்களுக்கு வாக்களிப்பாங்களா? இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் நான் ஏற்கனவே உங்கள் சேனல்லே சொன்னேன்ல, 40க்கு 40 நாங்கள் ஜெயிப்போன்னு.
ஆமா.
என்ன சார் 40க்கு 40ன்னு சொல்கிறீங்கன்னு
அவ்வளோ இதுவா சொல்றீங்களே சார், 40க்கு 40ன்னு நானே கேட்டேன் உங்ககிட்ட.
கேட்டேங்க. ஆனால் இப்போ என்னாச்சு?
ஆமா.
நான் சொன்னது நடந்துச்சா? விக்கிரவாண்டி தேர்தல்லையும் நாங்கள் ஜெயிப்போம்னு சொன்னோன்னா அதுவும் ஜெயிச்சிட்டோமா? அடுத்து 2026லையும் ஜெயிப்போம். எனக்கு வாக்கு பலித்தம்னு ஒன்று இருக்குது, சரிங்களா?
ம்.
என் வாக்கு பலித்தம் கண்டிப்பாக நடக்கும்.
ஓகே. அப்ப 2026 சட்டமன்றத்துல திமுக தான் ஆளும் கட்சியா இருக்கும் சார்.
கண்டிப்பாக.
அதாவது ஆளும் கட்சியை பொறுத்த வரைக்கும் விமர்சனங்கள் எழதான் செய்யும், நிறை குறைகள் மக்கள் சொல்லதான் செய்வாங்க. அதிமுக டைம்ல இப்படி நடந்திருக்கு, இப்ப திமுக டைம்ல இப்படி நடக்குது அப்படிங்கிறப்போ மக்கள் ஒண்ணு எதிர்பார்க்கறாங்க, அது அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்றப்பதான் அது கேள்வியா எழும்புது. இப்ப நானே உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன்னா எனக்கு அது தேவை, அதனால நான் உங்ககிட்ட அந்த கேள்விகளை கேட்கிறேன்.
அம்மா, கேள்விகள் கேட்பது தப்பு இல்லை.
ம்.
பதில் சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. நாங்கள் பதில் சொல்கிறோம், அவ்வளோதான். இதில் என்ன தவறு இருக்குது? கேள்வி கேட்குறவங்கள குற்றவாளின்னு நாங்கள் சொல்லலை.
குற்றவாளி இல்லை, அவங்க கேட்குறாங்க, அவங்களுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை. ஏன்னா நாங்கள் ஆளுங்கட்சிங்கிற பொறுப்பில் இருக்கோம். அதனால நாங்கள் பொறுமை காத்து அந்த பொறுமைக்கு அவங்களுக்கு விளக்கம் கொடுக்கணும். அது எங்களுடைய டியூட்டி.
நிச்சயமா சார், இந்த மாதிரியான சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் இதுக்கப்புறம் தமிழகத்துல நடக்காம இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஆசையுமே. எல்லாருடைய ஆசையுமே அதுதான். அதை தாண்டி நம் தனி மனிதர்களாகவும் நம்மளுடைய ஒழுக்கத்தையும் நம்ம கடைபிடிக்கணும்.
தனி மனித ஒழுக்கங்கிறது மிக மிக முக்கியம். தனி மனிதன் ஒழுக்கம் வந்துட்டாலே சமூகமே ஒழுக்கமாயிடும். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
நிச்சயமா சார், நீங்க சொன்ன எல்லா கருத்துக்களுமே மக்கள் ஒத்துப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி கண்ணா.